الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகன், அதாவது ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல்கள் அப்படியே நின்றுவிடும், மூன்று விடயத்தை தவிர, சதகத்துன் ஜாரியா, சதகத்துன் ஜாரியாவை தவிர, அதே போன்று பிரயோசனமான இல்மை தவிர, அவனுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிகான ஒரு பிள்ளையை தவிர. இந்த மூன்று விடயமும் மௌத்துக்கு பின்னாலும் அதனுடைய நன்மைகள் அவனுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதல்லாத ஏனைய அமல்கள் எல்லாம் அப்படியே நின்று போய்விடும். எனவே இந்த மூன்று விடயத்தையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த மூன்று விடயமும் நமது மௌத்துக்கு பின்னால் பிரயோஜனம் தரக்கூடியவைகளாக இருக்கிறது. எனவே இதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.